வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கை அரசியல் பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய தற்போது ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். பல்வேறு சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாகத்தான் என்றும் இல்லாதவாறு, எந்த ஒரு ஆட்சியிலும் இல்லாதவாறு என்பிபி அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருட நிறைவு பெற்றிருக்கின்ற இந்த நிலையில் பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. பல பல உயிர்கள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது பாதாள உலக குழுக்களை வைத்துத்தான் எதிர்க்கட்சிகள், அரசியல்வாதிகள் இதை மேற்கொள்வதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகின்ற நிலையில் அண்மையில் இந்தோனேஷியாவில் பாதாள உலக குழு முக்கிய உறுப்பினர்களை இலங்கை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களை 90 நாட்கள் தடுத்து வைத்து தற்போது விசாரித்து வருகிறார்கள். இவர்கள் பல்வேறுபட்ட அதிர்ச்சிகரமான தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள். இதுவரை இலங்கையில் நடைபெற்ற கொலைகளுக்கு அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்கள் மறைமுகமாக பாவித்து வந்த ஐஸ் போதைப் பொருட்கள் தொழிற்சாலைகளை இனம் காட்டியிருக்கிறார்கள். இவ்வாறான அதிர்ச்சிகரமான தகவல்களை இந்த பாதாள உலக குழு தலைவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பாகத்தான் மிகச் சுருக்கமாக முக்கியமான விடயத்தை இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதே போன்று மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், சினிமா பாணியில் நேற்றைய தினம் முக்கிய குற்றவாளியான ஹரக்கட்டாவை படுகொலை செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சி போலீசாரால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. மகரகமவில் பத்திரிகையாளர் வேடத்தில் வந்த ஹரக்கட்டாவை படுகொலை செய்யவிருந்த பாதாள உலக குழு உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாதாள உலக குழுவான பெகோ சமனுடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபர் பத்திரிகையாளர் வேடத்தில் ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் இந்த நதுன் சிந்தகுவை படுகொலை செய்ய தயாராக இருந்தபோது மகரகமையில் வைத்து கைது செய்யப்பட்டு இருப்பதாக போலீசார் தகவல் தெரிவிக்கிறார்கள். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் நேற்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. விசாரணையில் அரச நிறுவனம் ஒன்றில் ஊழியராக கடமையாற்றும் சந்தேக நபர் பாதாள உலக தலைவரான கெகல்பத்ர பத்மவின் ஆலோசனைக்கு அமையத்தான் இந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபரிடமிருந்து ரிவால்வர், துப்பாக்கி மற்றும் சேதப்படுத்தப்பட்ட வீடியோ கேமரா என்பன இதன்போது போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபருக்கு கரக்கட்டா தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற நீதிமன்ற வளாகத்திற்குள் ஊடுருவி இந்த தாக்குதலை மேற்கொள்ளும் பணி வழங்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது இந்த குற்றவாளி தெரிவித்திருக்கிறார். மிகச் சூட்சுமமான முறையில் ஊடகவியலாளர் போன்ற வேடமணிந்து கேமராவுக்குள் துப்பாக்கியை வைத்து இந்த ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்காக இந்த நபர் உள்நுழைந்திருக்கிறார். அதனை போலீசார் முறியடித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவை கொன்ற துப்பாக்கியை கடத்த பயன்படுத்தப்பட்ட முறையை காட்டும் புதிய காணொலியும் தற்போது போலீசாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. சட்டத்திரணி போல் உடையணிந்த ஒரு நபர் எடுத்துச் சென்ற ஒரு வெற்று சட்ட புத்தகத்திற்குள் ஆயுதம் எவ்வாறு கவனமாக மறைத்து வைக்கப்பட்டது என்பதை இந்த காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. இது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. அதே போன்று இந்த படுகொலை செய்வதற்காக இவர்கள் சூட்சுமமான முறையில் எவ்வாறு இந்த துப்பாக்கியை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்றார்கள் என்ற இந்த காணொலியை பார்க்கும்போது அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த பக்கங்களுக்கு, புத்தக பக்கங்களுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி பின்னர் நீதிமன்ற அறையில் மீட்கப்பட்டு அந்த நேரத்தில் பல குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருந்த சஞ்சீவாவை சுட்டுக் கொல்ல பயன்படுத்தப்பட்டிருந்தது. கடந்த பிப்ரவரி 19ஆம் திகதி புதுக்கடை நீதிமன்ற எண் 5க்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகளில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் இதை படம் பிடித்து கெகல்பத்ர பத்மேவுக்கு அனுப்பியிருப்பது தற்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபராக காணப்படுகின்ற இசாரா செவ்வந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதற்கு பின்பு நாட்டை விட்டு இஷாரா செவ்வந்தி தப்பிச் சென்றிருக்கிறார். அவர் படகு மூலம் இந்தியாவுக்கு சென்று இந்தியாவிலிருந்து ஏனைய நாட்டிற்கு தப்பிச் சென்றதாக தகவல் வெளியாகி இருந்தது. ஆனாலும் இவரை கைது செய்வதற்கு போலீசார் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கிறது. ஆயினும் போலீசார் இவரை கைது செய்வதற்காக தற்போது முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச போலீசாரின் உதவியுடன் குறித்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெகல்பத்ரே பத்மே குற்றப்புலனாய்வு துறைக்கு வழங்கிய ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் இந்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவிருக்கிறது. இசாரா செவந்தி மீது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை குடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்க அவர் நாட்டை விட்டு தப்பியோடி தற்போது துபாயில் வசித்து வருவதாகவும் கெகல்பத்ர பத்மே வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இந்த கெகல்பத்ரே பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த் உள்ளிட்ட 5 நபர்களை 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க போலீசார் தடுப்பு காவல் உத்தரவுகளையும் பெற்றிருக்கிறார்கள். குறித்த ஐவரையும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்றும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். முன்னதாக கெகல்பத்ரே பத்மே உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் 72 மணி நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தார்கள். இதன்போது அம்பலமாகிய தகவல்கள் தொடர்பில் தீவிர விசாரணையில் போலீசார் இறங்கியிருக்கிறார்கள். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினுடைய போலீஸ் காவலில் உள்ள தம்பிலி லஹிர் மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் விசாரணையில் பல விவரங்கள் வெளிவந்ததாக முன்னதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் கெகல்பத்ரே பத்மே, கமாண்டோ ஷாலிந்த மற்றும் பாணந்துறை நிலாங்கா ஆகியோர் இந்த குற்றப்புலனாய்வு துறையின் காவலில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போலீசார், இந்தோனேஷிய போலீசார் மற்றும் இன்டர்போல் நடத்திய கூட்டு நடவடிக்கையில் கடந்த வியாழக்கிழமை இந்தோனேஷியாவில் இவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டார்கள். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை அவர்களின் பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்பட்ட பெயர்களில் அழைத்தால் அவர்கள் வெட்கத்திற்கு உள்ளாக கூடும் என்று சர்வஜன அதிகார கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கிறார்.
மேலும் வேறு பெயர் கொண்டு அழைப்பதால் சமூக விஞ்ஞானத்தின்படி அவர்களுக்கு உற்சாகம் ஏற்படுவதாகவும் அவர்கள் இந்த மூர்க்கத்தனமான தாக்குதல்கள், கொலைகளில் ரவுடித்தனமாக ஈடுபடுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் சொந்த பெயர்களில் அவர்களை அழைப்பதை ஒரு நாளும் அவர்கள் விரும்புவதாக தெரியவில்லை. இவர்கள் வேறு பெயர்களில் பாதாள உலகத்தில் பெரும் புள்ளிகளாக திகழ்கிறார்கள். அவர்களின் பிறப்புச் சான்றிதழ் பெயர்களை அரசாங்கம் குறிப்பிட்டால் ஊடகமும் அந்த பெயர்களை பயன்படுத்தக்கூடும். எமது கட்சி ஊழல்களுக்கு எதிரான கொள்கையை கொண்டது. எங்களின் நம்பிக்கையே இந்த நாட்டில் ஊழலற்ற ஆட்சியை ஏற்படுத்துவதாகும். ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாக கூறிக்கொண்டு ஊழலுக்கு எதிராக மோசடியாக செயற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பகுதியினரை மட்டுப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசியல் பழிவாங்கலும் இங்கே நடக்கிறது. அத்தோடு ஊழலில் ஈடுபட்ட சிலருக்கு தண்டனையும் வழங்கப்படுகிறது. இவர்கள் முன்னெடுக்கும் இவ்வாறான செயற்பாடுகளில் நாட்டில் ஊழல் மோசடி முற்றாக ஒழிக்கப்படும் என்று எம்மால் நம்பிக்கை வைக்க முடியாது என்றும் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கிறார். இலங்கை அரசியலில் கைது விவகாரம் சூடுபிடித்திருக்கிற நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்சவும் உதய கம்பன்பிலவும் கைது செய்யப்படலாம் என தென்னிலங்கை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு கடும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் குற்ற கும்பலுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பிருப்பதாக குற்றம் சாட்டி தன்னை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக நாமல் பல இடங்களில் புலம்பி வருவதாக தெரிய வந்திருக்கிறது. இதேவேளை இனங்களுக்கிடையே வெறுப்பை தூண்டும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக உதய கம்பன்பிலவுக்கு எதிராகவும் சட்டத்தரணி அச்சாலா செனவிரட்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கம்பன்பில கைது செய்யப்படுவதை தடுக்க மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருக்கிறார். நாமல் ராஜபக்சவும் உதய கம்பன்பிலவும் ஊடகங்கள் முன் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு பொதுமக்களின் அனுதாபத்தை பெற முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மறுபுறம் இருவரும் சட்டம் செயல்படுத்தப்படுவதை தடுக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பாதாள உலக தலைவர்களாக கருதப்படும் பக்கோ சமந்த மற்றும் தம்பரி லஹிரு ஆகியோரிடம் மேற்கு வடமேற்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் இதுவரை நடத்திய விசாரணைகளின் போது தெற்கில் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படும் 7 பேர் தொடர்பான தகவல்கள் தெரிய வந்திருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல்காரர்கள் என்று கூறப்படும் இந்த நபர்கள் மித்தேனிய பகுதியில் வசிக்கும் 7 வீடுகளை காவல்துறையினர் சோதனை செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வீடுகளை மூடிவிட்டு தங்கள் மனைவிகள் மற்றும் குழந்தைகளுடன் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாக அறியப்படுகிறது. மித்தேனியாவைச் சேர்ந்த கெகல் பாத்ரா பத்மே பாக்கோ சமந்த மற்றும் தம்பரி லஹிரா ஆகியோர் வெளிநாட்டில் மறைந்திருக்கும் போது அவ்வப்போது செய்யும் தொலைபேசி அழைப்புகளின் அடிப்படையில் இந்த 7 நபர்களும் போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதன்படி மேற்கு வடக்கு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு சம்பந்தப்பட்ட 7 பேரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையை தற்போது தொடங்கி இருக்கிறது. காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் நேரடி மேற்பார்வையின் கீழும் மேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த துணை காவல்துறை மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்னவின் அறிவுறுத்தலின் கீழும் மேற்கு மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரோகன ஒலுகன காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை காவல் பரிசோதகர் லிண்டன் டி சில்வா மற்றும் ஒரு பெரிய காவல் குழு இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டில் மாத்திரம் இதுவரை இடம்பெற்ற 90 துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் 49 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இது பாதாள உலக கும்பலின் வழிநடத்தலில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் 49 பேர் காயமடைந்ததாகவும் காவல்துறை தரப்பு செய்தி வெளியிடுகிறது. இதனிடையே மிட்டியகுடவின் மலவண்ண பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூடு குறித்து 3 குழுக்கள் விசாரணையை தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நபரின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என்று காவல்துறை தெரிவிக்கிறது. இதன்படி மிட்டியகுடவின் மலவண்ண பகுதியில் நேற்று மதியம் நடந்த துப்பாக்கிச் சூட்டிலும் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். மேலும் துப்பாக்கிச் சூடு நடத்த வந்த சந்தேக நபர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்தோடு துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட T56 துப்பாக்கியும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு இலங்கையினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக பாதாள உலக குழுக்களை ஒழுங்குபடுத்தி எதிர்க்கட்சிகள், அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் ஒரு கலவரத்தை, ஒரு வன்முறையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்பது திட்ட தெளிவாக இருக்கிறது. இந்த கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களின் தகவலின்படி தற்போது பல அரசியல்வாதிகள் சிக்கப் போகிறார்கள். இதுவரை காலமும் எவ்வாறு இவர்கள் இலங்கையில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள், எவ்வாறு இலங்கையில் பல சம்பவங்களை நிகழ்த்தினார்கள் என்பது தொடர்பாக தற்போது பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இனியும் செய்திகள் வெளிவர இருக்கின்றன, விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களுக்கு பின்னால் இவர்களை இயக்கிய முக்கிய அரசியல்வாதிகள் யார் யார், அவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்பது தொடர்பாக நாட்டு மக்களே மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் நினைப்பதை கருத்து பட்டியல் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.